அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. தனி வீடு. 4000 ரூபா வாடகையும் அட்வான்ஸு 30,000 ரூபாயும் சொல்கிறாங்க. முன்னாடி ஒரு வீடு ஷீட்டு வீடு இருக்குது, அதுவும் வாடகைக்கு இருக்குது. அதுக்கு அடுத்து பின்னாடி இந்த வீடு தனி வீடாக இருக்குது. கிழக்க பார்த்த வீடு. வாடகை 4000 ரூபாயும் அட்வான்ஸு 30,000 சொல்கிறாங்க. சிங்கிள் பெட்ரூம் தான். நிறைய பேர் டவுன் லிமிட்டில் கேட்டாங்க. அவங்களுக்குலாம் இப்போ நம்ம பார்க்குற வீடு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்கும். mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai டவுனில் குமரக்கட்டளை தெருன்னு சொல்லுவாங்க. தருமபுரம் ரோட்டில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. சிங்கிள் ஃபேமிலிக்கு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்கும். இந்தியன் டைப்பில் டாய்லெட்டு லோ சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு கபோர்டு வசதியெலாம் இருக்குது. இது ஒரு ரூமு, ஹாலு, ரூமு, கிச்சன், டாய்லெட்னு சொல்லிட்டு இந்த வீடு அமைந்துள்ளது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கிறீங்கன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். நன்றி, வணக்கம்.